உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரத்தி இருநூத்தி எட்டு நாட்கள் ஆகிறது. அந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பிலே தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. இன்று தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தேவை கிடையாது. இது நான் மட்டும் சொல்லவில்லை, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இதுக்கு மேல என்னையா வேணும் உனக்கு? உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது என்ன? ஒரு சாதிக்கு தனியாக ஒதுக்கீடு செய்யலாம். அடுத்தது, தமிழ்நாடு அரசிற்கு வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்க எல்லா அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் இருக்கிறது. மூன்றாவது, வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு மத்திய அரசு அனுமதி தேவை கிடையாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. இதுக்கு மேல என்ன வேணும்? ஒரு நல்ல அரசு, நேர்மையான அரசு, சமூக நீதி அக்கறை உள்ள அரசாக இருந்திருந்தால் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்து அடுத்த மாதத்தில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுத்திருப்பாங்க. அப்படிதானே? ஒரு நல்ல அரசு. சரி, இந்த மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே, இந்த பிள்ளைங்க படிச்சு படிக்கணும், படிச்சு முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எண்ணம் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது, ஒரு எள்ளளவும் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. சமூக நீதி விரோத விரோதிகள், துரோகிகள் திமுகவும் ஸ்டாலின் அவர்களும். இதை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு களத்துல போய் இறங்கி சொல்லுங்க, வீடு வீடா சொல்லணும். இந்த தேர்தலில் நம்ம யாருன்னு காமிக்கணும். காமிக்கணுமா வேணாமா? அந்த கோபம் எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்கா? அவ்வளவுதான். என் தம்பிங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும், தம்பிங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா எல்லாமே இருக்கு. சட்டம் நம்ம பக்கத்துல இருக்கு, தீர்ப்பு நம்ம பக்கத்துல இருக்கு, தரவுகள் நம்ம பக்கத்துல இருக்கு, எல்லாமே நம்ம பக்கத்துல இருக்கு. ஆனா மனசு ஸ்டாலினுக்கு கிடையாது, மனசு கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகு வேற கீழ் நீதிமன்றம் எதுவும் தடை பண்ண முடியாது.
இதுதான் சட்டம். ஆனால் அது எத்தனை முறை நானும் ஐயாவும் போய் பார்த்தோம், எத்தனை முறை பார்த்தோம், எத்தனை முறை பேசணும். ஒவ்வொரு முறையும் நிச்சயமா நான் செய்கிறேன், நிச்சயமா நான் செய்கிறேன் பொய்ய சொன்ன ஸ்டாலின் அவர்களே. இந்த தேர்தலை நாங்க பார்த்துட்டு போறோம், பார்க்க தான் போறோம். நம்ம நாங்க என்னையா கேட்டோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கேட்டையா, வேலை கேட்ட, அவ்வளோயா? அது உன்னுடைய கடமை தானையா? சட்டத்துல இடம் இல்ல, அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும். என்ன கணக்கெடுப்பு நடத்தணும்? யாரை ஏமாத்துறீங்க? ஏன் அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதா? இதுல ரெண்டு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல எங்கேயுமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க கணக்கெடுப்பு நடத்தணும்னு எங்கேயுமே சொல்லல. தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, கணக்கெடுப்பு நடத்த எங்கேயுமே தடை கொடுக்கல. ஸ்டாலின் அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு. தெலுங்கானால நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, கர்நாடகாவில் இரண்டாவது முறையாக நடத்துறாங்க. இந்த பத்து ஆண்டுகளில் கர்நாடகாவில் இரண்டாவது முறை நடத்திட்டு இருக்காங்க கணக்கெடுப்பு. பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஸ்டாலினுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? அது வேற. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, இந்திய புள்ளியியல் விவரம் சேகரிப்பு சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி எட்டு சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவருக்கு அவர் பஞ்சாயத்திலே கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. இந்த அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே. ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு Indian Statistical Act two thousand eight படி அவருடைய பஞ்சாயத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. உங்களுக்கு கிடையாதா? உங்களுக்கு கிடையாதா? எவ்வளவு காலமாயா பொய்ய சொல்லிட்டு இருப்பீங்க? இதே சட்டத்தின் கீழ் தான் கர்நாடகாவிலே முதலமைச்சர் சித்தராமையா இரண்டு முறை கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டு இருக்கார். இதே சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானாவிலே ரேவந்த் ரெட்டி அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். இதே சட்டத்தின் கீழ் தான் பீகாரிலே நிதிஷ்குமார் முதலமைச்சர் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். இதே சட்டத்தின் கீழ் தான் ஆந்திராவும் ஒரிசாவும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? இது யாரா நம்புற மாதிரி இருக்கா? நம்புவீங்களா?
இந்த செய்தியை எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க, எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க. வேணுமே இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று பிடிவாதம் இல்லை, அந்த ஆணவம், மனதில் அந்த ஆணவம், இந்த மக்கள்லாம் முன்னேறக்கூடாது, ஓட்டு மட்டும்தான் போடணும் அந்த ஆணவத்துடன் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு வருகின்ற காலம் நிச்சயமா பதில் மட்டும் கிடையாது, உறுதியாக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வன்னியர்களுக்கு எதிரானது திமுக, வன்னியர் எதிரி திமுக ஸ்டாலின். ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போகக்கூடாது வருகின்ற தேர்தலில். அப்படி செய்யலாமா? செஞ்சே ஆகணும். ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாம் படிக்க கூடாது, நம்ம வேலைக்கு போக கூடாதுன்னு அவ்வளவு ஆணவத்துடன் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் இந்த தேர்தலில் நாம் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நாம் புகட்டுவோம். அதுக்கு தயாராகுங்கள் என் தம்பிகளும் என் தங்கைகளும். ஏனால் இது முக்கியமானது, முக்கியமானது. இதற்கு முந்தைய அண்ணா திமுக ஆட்சியில இதுல ஐயாவும் நாமும் என்னென்ன இதுல செஞ்சிருக்கிறோம், இது வெறும் கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அவ்வளவுதான். ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நினைச்சு பாருங்க, நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்கள், அவர் சத்தியாகிரக போராட்டம் தென்னாப்பிரிக்காவிலே அவர் தொடங்கினார், நடத்தினார். இந்தியாவுக்கு எப்ப தெரியுமா வந்தார் காந்தி அவர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வந்தார். காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தான் அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் தான் இந்தியாவுக்கு வந்து நமக்கு நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. ஆனால் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடியும் இன்னும் நமக்கு விடுதலை கிடைக்கவில்லை. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடைத்த கொடுத்த காந்தி அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஐயா அவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு விடுதலைக்காக நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை. நாம அடிமையாக இப்படியே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆட்சியாளர்களுக்கு, குறிப்பாக திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும். இன்னொன்னு நான் சொல்றேன், இன்னைக்கு திமுகவில் மொத்தம் நூத்தி முப்பத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக சின்னத்தில் நின்றவர்கள். அதுல எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்கள்? இருபத்தி மூன்று பேர்.
இருபத்தி மூன்று பேர் திமுகவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்கள், ஐந்து பேர் மக்களவை உறுப்பினர்கள், லோக்சபா எம்பி ஐந்து பேர். நான் கேட்கிறேன், இவங்களுக்கு எந்த உணர்வாவது இருக்குதா? இவங்களுக்கு உள்ள ஓடுற ரத்தம் என்ன ரத்தம்? என்ன ரத்தம்? இல்ல இல்ல, நீ சொல்லத்துல என்னால கேட்க முடியல, அப்படிலாம் வேண்டாம். நான் கேட்கிறேன், சரி, இவங்களுக்கு எப்படி எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க? இவங்க திறமையாலையா? ஒரு சிலர், அதுல ஒரு சிலர் கொஞ்சம் திறமைசாலிகள் தான், அதுல நான் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மற்றவர்கள் எல்லாம் எப்படி எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க? அவங்க ஜாதி வச்சுதான், அதை வச்சுதான் எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க. இல்ல இவங்க அப்படியே பயங்கர திறமைசாலியா? இல்ல. சரி, இந்த இருபத்தெட்டு பேரும் அதுல நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாளாவது இந்த இருபத்தெட்டு பேரு, இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள், ஐந்து எம்பிக்கள், நான்கு அமைச்சர்கள், என்னைக்காவது ஒரு நாள் அவங்க முதலமைச்சரை பார்த்து, ஐயா எங்க சமுதாயம் மோசமா இருக்கு ஐயா, எங்க சமுதாயத்துக்கு இந்த பிள்ளைங்க படிக்க முடியல ஐயா, படிக்க முடியாத காரணத்தால அவங்க வேலைக்கு போக முடியல ஐயா, வேலைக்கு போக முடியாத காரணத்தால அவங்க எந்த அந்த குடி போதை அப்படிலாம் அந்த பழக்கத்திற்கெல்லாம் அடிமையாக்கி இருக்கிறாங்க ஐயா, எப்படியாவது இந்த சமுதாயத்தை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா, இந்த சமுதாயத்துக்கு எப்படியாவது கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க ஐயான்னு யாராவது திமுக எம்எல்ஏஓ எம்பியோ யாராவது ஒருத்தர் பேசுற திராணி இருக்கா உங்களுக்குலாம்? பேசியிருக்கீங்களா? உங்க முதலமைச்சருக்கு பேசியிருக்கீங்களா? பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? திராணி இருக்கா? நான்கு அமைச்சர்கள் வேற அதுல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பத்தி ஆறு பட்டியலின சமுதாய மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாற்பத்தி நான்கு பட்டியலின மக்கள், இரண்டு பழங்குடி மக்கள், நாற்பத்தி ஆறு பேர். அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்க காரணத்தால் தான் அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் சட்டமன்றத்தில். அதில் முப்பத்தெட்டு பேர் வன்னியர்கள், முப்பத்தி எட்டு பேர். நான் சொல்றது திமுக, அண்ணா திமுக, பாமக, காங்கிரஸ். இந்த முப்பத்தெட்டு பேரும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சட்டமன்ற வாசல்ல உட்கார்ந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க உள்ள போவோம்னு சொல்ல முடியுமா? சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? சொல்ல வைக்கணும். நீங்க நீங்க சொல்ல வைக்கணும். உங்க தொகுதியில போங்க, சட்டமன்ற உறுப்பினரை பாருங்க, அழுத்தம் கொடுங்க. எதுக்கு ஏன் நீ சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிற? நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், நான் சுயமரியாதையோட வாழணும்.
அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்துங்க. நம்ம கட்சியில அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு முறையும் செய்யறாங்க. ஆனா மற்ற கட்சியில் உள்ள வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவங்க செய்ய வைங்க. நீங்க வைப்பீங்களா? நீங்க நினைச்சா நிச்சயமா நடக்கும், அது நடக்கும். அதனால்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் வன்னியர்களுக்கு. ஆனாலும் அது எப்படி கிடைத்தது என்று, அது எத்தனை முறை அவர்களை சந்தித்து, எத்தனை போராட்டம் நடத்தி, எவ்வளவு அழுத்தம் கொடுத்து அதை செய்தோம் என்று நமக்கு தெரிகிறது, மற்றவர்களுக்கு தெரியவில்லை. இது எவ்வளவு கால கோரிக்கை அது. அதுல நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா நான் கொஞ்சம் படிக்கிறேன். அதாவது பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பு அதிமுகவுடன் கூட்டணி சென்றோம். அப்பொழுது பத்து நிபந்தனைகளில் அதில் முக்கியமான நிபந்தனை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் சமூக நீதி வழங்க வேண்டும், வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முக்கியமான நிபந்தனை. அதன் பிறகு ஒன்னு பத் ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லத்திலே மருத்துவர் ஐயா நாங்க ஒரு குழுவா போய் சந்திச்சோம். இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபது அன்று வன்னியர் சங்க கூட்டு பொதுக்குழு கூட்டம் இணையவழியை நடத்தி அதில் இடஒதுக்கீடு கோரி பல போராட்டங்களை நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி சென்னையிலே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் முன் என் தலைமையிலே மாபெரும் போராட்டத்தை நாம் நடத்தினோம். அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. போராட்டம் முடிந்தவுடன் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை அழைத்து குழுவாக அழைத்து பேசி நிச்சயமாக நாங்கள் செய்கின்றோம் என்று உறுதி கொடுத்தார்கள். அடுத்தது டிசம்பர் ஒன்றாம் நாள் தொடங்கிய போராட்டம் டிசம்பர் நான்காம் தேதி வரை தொடர்ந்தது. நான்கு நாட்கள் போராட்டம். டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் நாள் தமிழகத்தின் மூத்த அமைச்சர்கள் இருவர் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து வன்னியர் இடஒதுக்கீடு பற்றி பேசினார்கள். டிசம்பர் பதினாலாம் நாள் திங்கட்கிழமை தமிழ்நாடு முழுவதும் பதினாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு வருவாய் கிராமங்கள் நிர்வாகிக்கும் பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தோரு கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்திற்கு முன்பு மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் நடத்தி வன்னியர் இடஒதுக்கீடு கோரி மனு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தின் மூன்றாம் கட்டமாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை ஐநூத்தி இருபத்தி எட்டு பேரூராட்சிகள் முன் போராட்டம் நடத்தினோம். அடுத்தது டிசம்பர் முப்பதாம் நாள்